என்னோட கேள்வி என்னன்னா, மினிஸ்டர் பதவின்றது பெரிய பதவி. நீங்க எந்த ஸ்கூலுக்கு போனாலும் டீச்சர்ஸோட சேர்ல உட்காராம ஸ்டூடெண்ட்ஸோட அவங்க பெஞ்ச்ல உட்கார்ந்து சேர்ந்திருக்கீங்க, ஏன் சார்?
எல்லாருமே இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கணும்னா நம்ம ஆசிரியர் இல்லை என்று சொன்னால் நாம இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஆசிரியருக்கு அந்த இனம் என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சுயநலம் இல்லாத ஒரு இனம். அவங்களுக்கான இடத்துக்குள்ள வந்து உட்காரத்துக்குன்னா அதுக்கான முதல்ல நமக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அதனாலதான் ஆசிரியர்கள் அது ஹெச்எம்ஸ் ஆக இருந்தாலும் சரி, அல்லது கிளாஸ் ரூம்ல இருந்த டீச்சர்ஸ் ஆக இருந்தாலும் சரி, ஏன் என்ன விடுங்க, திருவள்ளூர் மாவட்டத்துல அங்க இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சென்ற பொழுது அவரே டீச்சர் சேர்ல உட்காரல, அவரே ஸ்கூல் பெஞ்சில ஸ்டூடெண்ட்ஸ் பக்கத்துல உட்கார்ந்து டீச்சர் ஒரு தமிழ் டீச்சர் எடுக்கிற பாடத்தை கவனிச்சு வந்தாரு. என்னுடைய அரசியல் ஆசானே அப்படி இருக்காருன்னா அப்ப நாங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்கின்றேன். நம்முடைய ஆசிரியர்களுக்கான அந்த உரிய இடம், அந்த உரிய மரியாதை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அது போன்று நான் அமர்வது இல்லை.